திரிஷா உடன் ரிலேஷன்ஷிப், சங்கீதா உடன் விவாகரத்தா? சர்ச்சைகளுக்கு சைலண்டாக எண்டு கார்டு போட்ட விஜய். நடிகர் விஜய் மனைவி சங்கீதாவை விவாகரத்து செய்துவிட்டதாகவும் திரிஷாவுடன் ரிலேஷன்ஷிப்பில் இருப்பதாகவும் செய்திகள் பரவலாக உலா வந்தன. நடிகர் விஜய் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு சங்கீதாவை திருமணம் செய்து கொண்டார். இவர்கள் இருவரும் காதலித்துதான் திருமணம் செய்து கொண்டனர். விஜயின் தீவிர ரசிகையான சங்கீதா அவரை பார்க்க வெளிநாட்டிலிருந்து சென்னைக்கு வந்தபோதுதான் இருவருக்கும் இடையே காதல் மலர்ந்தது. சங்கீதா இலங்கையை சேர்ந்தவர். அவரது தந்தை லண்டனில் மிகப்பெரிய பிசினஸ் மேனாகவும் இருந்து வந்தார். இதையடுத்து சங்கீதா ஜோடியின் காதலுக்கு குடும்பத்தினர் பச்சை கொடி காட்ட லண்டனில் நிச்சயதார்த்தமும் சென்னையில் திருமணமும் நடைபெற்றது. விஜய் சங்கீதா ஜோடிக்கு ஜோசப் சஞ்சய் என்கிற மகனும் சாஷா என்கிற மகளும் உள்ளனர். இதில் விஜயின் மகன் ஜோசப் சஞ்சய் தற்பொழுது சினிமாவில் இயக்குனராக அறிமுகமாகியுள்ளார். அவர் இயக்கும் முதல் படத்தை லைகா நிறுவனம் தயாரிக்கிறது. விஜயின் மகள் சாஷா லண்டனில் படித்து வருகிறார். மகளுக்காக விஜயின் மனைவி சங்கீதா லண்டனுக்கு சென்றுவிட்ட பின்னர் தான் விஜயின் விவாகரத்து சர்ச்சை வெடித்தது. மாஸ்டர் படத்தின் இசை வெளியீட்டு விழா வரை நடிகர் விஜய் தன்னுடைய மனைவி சங்கீதாவை தவறாமல் ஆடியோ லான்ச்சுக்கு அழைத்து வந்து விடுவார். ஆனால் அதன் பின் வெளியான வாரிசு படத்தின் இசை வெளியீட்டு விழா, லியோ சக்சஸ் மீட் போன்றவற்றிற்கு விஜய் மனைவி இன்றி சிங்கிளாகவே வலம் வந்தார். இதனால் அவர்கள் இருவரும் பிரிந்து விட்டதாகவும் விஜய் உடன் ஏற்பட்ட சண்டையால் தான் சங்கீதா லண்டனிலே இருப்பதாகவும் செய்திகள் உலா வந்தன. இந்த விவாகரத்து சர்ச்சை உச்சத்தில் இருந்த சமயத்தில் தான் விஜயும் திரிஷாவும் ஒன்றாக வெளிநாட்டில் ஷாப்பிங் சென்ற புகைப்படங்கள் வெளியாகி இணையத்தில் காட்டுத்தீ போல் பரவியது. இதனால் அவர்கள் இருவரும் ரிலேஷன்ஷிப்பில் இருப்பதாக பைல்வான் உள்பட சில பத்திரிகையாளர்கள் குண்டை தூக்கி போட்டனர். ஆனால் அதற்கெல்லாம் பதிலளிக்காமல் நடிகர் விஜயும் அமைதி காத்து வந்ததால் இந்த விவகாரம் பூதாகரமானது. அண்மையில் கூட விஜயின் பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்த திரிஷா போட்ட பதிவில் விஜயுடன் லிப்டில் எடுத்த புகைப்படத்தையும் பதிவிட்டிருந்தார். அதில் விஜயும் திரிஷாவும் கப்பலில் ஜோடியாக சுற்றுலா சென்றபோது எடுத்த புகைப்படம் என பரபரப்பாக பேசப்பட்டது. அதன் பின்னர் திரிஷாவின் பழைய போட்டோக்கள் சிலவற்றை ஆராய்ந்த ரசிகர்கள் திரிஷாவும் விஜயும் ஜோடியாக அடிக்கடி ஊர் சுற்றுவதாக சில ஆதாரங்களை வெளியிட்டனர். அதிலும் குறிப்பாக வாரிசு படத்தின் சக்சஸ் மீட்டில் சங்கீதா கலந்து கொள்ளாத போது திரிஷா ஏன் பங்கேற்றார் என்கிற கேள்வி எழுப்பி வந்தனர். இது போதாது என்று விஜய் வீடருகே நடிகை கீர்த்தி சுரேஷ் குடியேறியதால் அவரையும் விஜயுடன் ஒப்பிட்டு சிலர் பேசத் தொடங்கினர். அண்மையில் கீர்த்தி சுரேஷும் விஜய் கட்சியில் சீட்டு கேட்டு ஒரு பேட்டியில் பேசியதால் அடுத்த எம்ஜிஆர் ஜெயலலிதா ரேஞ்சுக்கு விமர்சிக்க தொடங்கினர். இப்படி திரிஷா, கீர்த்தி சுரேஷ் என விஜயுடன் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும் நடிகைகள் பட்டியலை அடுக்கிக் கொண்டே சென்ற நிலையில் இதற்கெல்லாம் சைலண்டாக எண்டு கார்டு போட்டுள்ளார் தளபதி. நடிகர் விஜய் நடித்துள்ள கோட் திரைப்படத்தில் நேற்று திரையரங்கில் வெளியாகி அமோக வரவேற்பை பெற்று வருகிறது. அப்படத்தில் ரிலீஸுக்கு முந்தைய நாள் இரவு நடிகர் விஜய் தன்னுடைய ஃபேமிலியுடன் சேர்ந்து கோட் படத்தை பார்த்தாராம். சென்னையில் அடையாறில் உள்ள பிரிவியூ தியேட்டரில் விஜயின் குடும்பத்தினருக்காக கோட் திரைப்படம் திரையிடப்பட்டதாம். அப்போது விஜய் தன்னுடைய மனைவி சங்கீதா, மகன் ஜோசன் சஞ்சய், மகள் சாஷா, தந்தை எஸ் ஏ சந்திரசேகர், தாய் சோபா ஆகியோருடன் சேர்ந்து படம் பார்த்தாராம். இந்த நிகழ்ச்சியின் போது கோட் படத்தின் இயக்குனர் வெங்கட் பிரபு, தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி ஆகியோரும் உடன் இருந்ததாக கூறப்படுகிறது. கோட் படம் விஜய் ஃபேமிலிக்கு மிகவும் பிடித்து போனதாகவும், குறிப்பாக விஜயின் மனைவி சங்கீதா படம் பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டு இயக்குனர் வெங்கட் பிரபுவுக்கு பாராட்டியதாகவும் கூறப்படுகிறது. தன் மனைவி சங்கீதாவுடன் கோட் படம் பார்த்ததன் மூலம் த்ரிஷாவுடனான ரிலேஷன்ஷிப்பில் சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார் விஜய். அது மட்டுமின்றி தன்னை பற்றிய விவாகரத்து சர்ச்சைகளுக்கும் எண்டு கார்டு போட்டுள்ள அவர் தான் மனைவியோடு ஹாப்பியாக உள்ளதாகவும் சூசகமாக சொல்லியிருக்கிறார். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மிஸ்மச் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.